இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க பேண்ட் போடுறாங்க. இது மாதிரி இருக்கு, இது மாதிரி இருக்கா, இது மாதிரி இருக்கு. தமிழகத்துல சினிமா நடிகராக அடுத்த படத்துல இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்கிறாங்க. 4.5 ஆண்டுகள்ல இது மாறி இருக்கிறது. அந்த நாய் ஆட்சிக்கு வந்த பொழுது மீச கருப்பா இருந்தது, இப்ப அந்த நாய்க்கு மீச வெள்ளையா இருக்குது. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிய நாமளும் சாராய அமைச்சர்னு சொன்னா பிரச்சனை வருது. நீங்க பேரை மாத்தலாம், நாங்க மாத்தக்கூடாது. இந்த நான்கை தவிர தமிழகத்துல 4.5 ஆண்டுகள்ல நடந்த ஒரு சாதனையை நீங்க சொல்லுங்க. சினிமால நடிக்கிறவங்க நன்றாக ஆளுவார்கள் என்று நினைத்தால் அது வேண்டாம். இங்கே குழந்தைகள் வந்தால் பாதுகாப்பாக செல்வார்கள். அந்த உறுதிமொழி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு கொடுக்கும். பெண்கள் வந்தால் பாதுகாப்பாக இந்த யாத்திரையிலிருந்து வீட்டுக்கு போவாங்க. அந்த உறுதிமொழியை பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு கொடுக்கு. பெண்கள் சாவலாம், குழந்தைகள் சாவலாம், கள்ளச்சாராயம் குடிச்சு யாரு வேணாலும் சாகலாம். ரோட்ல நடந்து போகும்போது நாய் மாதிரி யார் வேண்டுமானாலும் வந்து அருவாளை வச்சு வெட்டலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனா அவங்க குடும்ப பாதுகாப்பா இருக்கும்.